மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எல்லாரும் எல்லா மருத்துவர்களும் ஒரு பிளட் ப்ரெஷர்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ரத்த கொதிப்பு, எல்லாத்துக்கும் வந்து மருந்து வந்து இவங்களா பண்ணுறாங்க கிடையாது. ஏற்கனவே உள்ள மருந்தை தான் எல்லா டாக்டரும் ப்ரெஸ்கிரைப் பண்ணுறாங்க. சில டாக்டர்கள் ப்ரெஸ்கிரைப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மருந்தை சாப்பிடணும் உடனடியாக நமக்கு சரியாகும். இதே மருந்து தானே மற்ற டாக்டர்கள் போடுறாங்க. ஏன் அது ஆக மாட்டேங்குதுன்னா அந்த ராசி, அது ரொம்ப முக்கியம். நான் பாரதி ராஜாவை பற்றி சொல்லும்போது சொல்வேன், ஃபிலிம் வந்து எல்லாரும் தான் யூஸ் பண்ணுறாங்க. பாரதி ராஜா, ஸ்ரீதர், பாலச்சந்தர் கையில் அந்த ஃபிலிம் கிடைக்கும்போது அந்த வந்து காவியமாகுது. எல்லாராலும் இப்படி காவியமாக அதை படைக்க முடியுதா? ஃபிலிம் எல்லாருக்கும் தானே கிடைக்குது. அது மாதிரி ஜோதியம் ஜோதிடம் எல்லாருக்கும் பொதுவானது தான். ஆனால் சிலர் சொல்லும்போது தான் அது அப்படியே நூற்றுக்கு நூறு பலிக்குது. அப்படி ஒரு நாவன்மையும் அப்படி ஒரு ஆற்றலும் அவருக்கு இருக்குன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவரை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் மட்டும் இல்லை, ஆன்மீகத்திலேயும் மிகப்பெரிய ஞானஸ்தர். இன்னொரு பக்கம் சங்கீதம், இப்படி பல்துறை வித்தகர் அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.